திமுகவின் 505 தேர்தல் வாக்குறுதிகளில் 364 செயல்பாட்டில் உள்ளதாகவும் 40 பரிசீலனையில் உள்ளதாகவும் அமைச்சர்கள் விளக்கம். அரசாணை வெளியிட்டால் வாக்குறுதி நிறைவேறிவிடுமா என அரசுக்கு அன்புமணி கேள்வி. பாமகவின் குற்றச்சாட்டுக்கு பதில் இல்லை என்றும் விமர்சனம். சென்னை அருகே போராட்டம் நடத்திய வடமாநில தொழிலாளர்கள் காவலர்களை தாக்கியதால் பரபரப்பு. தடியடி நடத்தி கைது செய்த காவல்துறை. எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் உள்ள செங்கோட்டையன் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை. 5ஆம் தேதி மனம் திறந்து பேசப்போவதாக அறிவிப்பு. சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை தென்பெண்ணையில் கலக்கக்கூடாது என கர்நாடக அரசுக்கு பசுமை தீர்ப்பாயம் ஆணை. ஜெர்மனியில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் 23 ஒப்பந்தங்கள் கையெழுத்து. இந்திய தொழில்துறையின் இதய துடிப்பு தமிழ்நாடு என பெருமிதம். பீகாரில் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதளம் நடத்திய கூட்டத்தில் தனது தாயை அவமதித்து விட்டதாக பிரதமர் மோடி வேதனை. சேலத்தில் துணிக்கடையின் மேற்கூரையை உடைத்து நுழைந்து 6.5 லட்சம் ரூபாயை திருடிச் சென்ற மர்ம நபருக்கு காவல்துறை வலைவீச்சு. அரியலூர் மாவட்டம் சாத்தமங்கலம் அருகே மகிழுந்தும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் 2 பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. புதுக்கோட்டை ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளிக்க வந்தவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு.